வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காதல் தோல்வி, காதலால் துன்பங்கள், காதலால் பிரச்சனைகளை சந்திப்பது யார் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோட பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேரும் பண்ணுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக சந்திரன் மனதிற்கு காரகன், 5ஆம் இடம் மனதை குறிக்கின்ற இடம். சரிங்களா? இந்த வீடியோவில் நான் யார் காதலிப்பாங்க அப்படின்றத நான் வந்து சொல்லலை. சரிங்களா? ஆனால் ஏன் காதல் தோல்வி ஏற்படுது, காதலால் துன்பங்கள் ஏன் ஏற்படுது, காதலால் பிரச்சனைகள் வந்து ஏன் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகலாம். சரிங்களா? பொதுவாக என்னதான் நீங்கள் காதல் திருமணம் செய்தாலும் இல்லைன்னா காதலிச்சாலும் உங்களுடைய மனது வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணுங்க. அப்படி சுத்தமாக இல்லாத பட்சத்தில் நாம் தப்பி தவறி காதல் திருமணம் செஞ்சிட்டோமோ, காதலை வந்து ஏற்றுக்கிட்டோமோ அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கே ஒரு மனதில் வந்து ஏற்படும். சரிங்களா? இது வந்து ஏன் ஏற்படுது அப்படின்றது தான் வந்து இங்கே கேள்வி. ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ நான் சொல்கிற கிரக அமைப்புகள். சந்திரன் கெட்டிருந்தால், அதாவது சனி, ராகு, கேது, செவ்வாயுடன் நெருக்கமாக இருந்தாலும் கூட உங்கள் மனது வந்து ஓரளவுக்கு வந்து கெட்டு இருக்குங்க. சரிங்களா? அதற்கு பிறகு 5ஆம் அதிபதி, அதாவது மனதை குறிக்கின்ற இடமான 5ஆம் இடம். சரிங்களா? அந்த 5ஆம் இடத்தின் அதிபதி 6, 8 இருப்பது. இங்கே 6ஆம் இடம் வந்து எதிரிகளை குறிக்கின்ற ஸ்தானம். சரிங்களா? உங்களுக்கு காதலே எதிரியாக மாறும் வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கும்போது, இல்லைன்னா 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது, அப்படி இல்லைன்னா 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி சேர்ந்து இருக்கும் போதும் உங்களுடைய காதலே உங்களுக்கு வந்து எதிரியா மாறிடுங்க. சரிங்களா? இதுதான் வந்து சூட்சமம். அதற்கு பிறகு 5ஆம் அதிபதி 8இல் இருப்பது, 8ஆம் அதிபதி 5இல் இருப்பது, 5 8ஆம் அதிபதி சேர்ந்திருப்பது. ஸோ இந்த கிரக அமைப்புகளும் உங்களுக்கு காதலால் மரணத்திற்கு நிகரான துன்பங்களை வந்து கொடுக்கும். அதாவது 8ஆம் இடம் வந்து மரணத்திற்கு நிகரான துன்பங்களை வந்து சொல்ற இடம். ஸோ இந்த கிரக அமைப்புகள் நிச்சயமா உங்களுக்கு மரணத்திற்கு நிகரான துன்பங்களை ஏற்படுத்தி விட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அடுத்த கிரக அமைப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். 5இல் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற தீய கிரகங்கள் அமைந்தாலும் கூட நிச்சயமா காதலால துன்பங்கள் வரும். சில நேரத்துல காதல் தோல்விகள் ஏற்படும். சரிங்களா? காதலால பிரச்சனைகளை சந்திப்பவர்களா இருப்பாங்க. அதாவது ஏதாவது சண்டை சச்சரவு வந்து காதலில் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் போற அளவுக்கு கூட ஏற்படும். இந்த முக்கியமா வந்து 5ல தீய கிரகங்கள் இருந்து 6ஆம் அதிபதி 5ஓட தொடர்பு கொள்ளும் போது நிச்சயமா காதலால பெரிய பிரச்சனைகளை வந்து அவங்க நிச்சயமா எதிர்கொள்வாங்க. சரிங்களா? கோர்ட்டு கேஸ் வரைக்குமே வந்து இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பா போகும். சரிங்களா? ஸோ 5ஆம் இடத்தில் தீய கிரகங்கள் இருப்பது நல்லது கிடையாது அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். இங்க வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஏன் வந்து நீங்க சுக்கிரனை சொல்லலை அப்படின்றத வந்து நீங்க கேட்கலாம். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா காதலுக்கும் காரகன் தான், சரி ஒத்துக்கிறேன். சரிங்களா? ஆனால் அவர் வந்து ஒரு மனதிற்கு காரகன் வந்து கிடையாது. சரிங்களா? சுக்கிரன் வந்து ஒரு காதல், ஒரு திருமணத்தை வந்து நல்லபடியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துக்கின்னு போகிற ஆள் தான். சரிங்களா? சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் வந்து வரும். காதலாலையும் சில பிரச்சனைகள் வரதான் செய்யுது. இங்கே நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா காதலை பற்றி தான். சரிங்களா? ஏன் காதலிச்சோம் அப்படின்ற நிலைமைக்கு வந்து சில பேர் போயிடுவாங்க. காதல் தோல்விகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? என்னதான் சுக்கிரன் நன்றாக இருந்தாலும் கூட இந்த சந்திரன் 5ஆம் இடம், 5ஆம் இடத்தின் அதிபதிகள் வந்து மிக மோசமான நிலைமையில இருக்கும்போது அவங்களுடைய மனதே முதல்ல தெளிவாக இருக்காது. சரிங்களா? இந்த மனது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சஞ்சலமான மனதாகவே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல சந்தேகப்பட்டுட்டே இருப்பாங்க. தேவையில்லாத மனக்குமுறல்கள் வந்து இருக்கும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு குருவோ இல்லைன்னா அப்பா அம்மா கைட் பண்ணி ஒருவர் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கும்போது தான் இந்த பிரச்சனைகள் வந்து பெரும்பாலும் தீர்க்கப்படும் அப்படின்றது உண்மையான விஷயம். சரி சார், இப்படி இருக்கிறவங்க வந்து காதலே பண்ணக்கூடாதா அப்படின்றதுனா வந்து அது கிடையாது. சரிங்களா? ஒரு குரு வந்து நிச்சயமாக 5ஆம் இடத்தை பார்க்கும்போது, அப்படி இல்லைன்னா 5ஆம் அதிபதியை பார்த்தாலும் ஓரளவுக்கு சந்திரனை பார்த்தாலும் கூட நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு காதல் வந்து அமையும். சரிங்களா? காதல் திருமணம் வந்து செஞ்சது ஓகே, நாம் திருப்திகரமாக இருக்கும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதற்கு பிறகு சந்திரன் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருந்தாலும், அதாவது சுக்கிரனின் பார்வை இல்லைன்னா புதனின் பார்வை, சரிங்களா, அப்படி சேர்க்கை இருக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா பகை கிரகங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஓரளவுக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 5ஆம் இடம் இல்லை 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டாலும் கூட சந்திரன் வந்து நல்ல நிலைமையில, அதாவது ஆட்சி உச்சம் சுபகிரகங்களின் பார்வை படும்போது ஓரளவுக்கு வந்து அவங்களுடைய மனது வந்து தெளிவாக தான் இருக்கும். சரிங்களா? தெளிவான முடிவுகளை வந்து எடுக்கக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. சரிங்க, எனக்கு வந்து இன்னொரு சந்தேகம். எனக்கு 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி இல்லைன்னா சந்திரன் வந்து மோசமான நிலைமையில இருந்தாலும் கூட 7ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து நன்றாக இருந்தால் திருமண வாழ்க்கை வந்து நன்றாக இருக்குமா அப்படின்னு வந்து சில பேர் கேட்பீங்க. நிச்சயமா நல்லா இருக்குங்க. சரிங்களா? 7ஆம் அதிபதி 7ஆம் இடம் வந்து நன்றாக இருந்தால், சுக்கிரன் நன்றாக இருந்தால் நிச்சயமா திருமணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை வந்து மிகவும் நன்றாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரிங்களா? நான் இங்கே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்தவர்களுக்கு தான் வந்து இந்த பிரச்சனை. சரிங்களா? காதல் திருமணம் செய்தவர்களுக்கு கண்டிப்பாக 5ஆம் இடம் வந்து ஒரு நன்றாக இருப்பது ரொம்பவே அவசியம்.
இதை தவிர சந்திரனும் வந்து ஓரளவுக்கு நன்றாக இருப்பது ஒரு கூடுதல் சிறப்பு. சரிங்களா? அதற்கு பிறகு உங்களுக்கு வந்து திருமணம் நடந்துவிட்ட பிறகு 7ஆம் அதிபதி 7ஆம் இடம் வந்து அந்த திருமண வாழ்க்கையை வந்து எடுத்துக்கிட்டு போவார். சரிங்களா? ஸோ நான் சொல்ல வேண்டியது இதுதான். சரிங்களா? ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி ஓரளவுக்கு நன்றாக இருந்தாலே ஓரளவுக்கு வந்து வாழ்க்கை வந்து நன்றாக போய்விடும். ஆனால் இந்த காதல் திருமணம் செய்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி சந்திரன் 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி நன்றாக இருப்பது ரொம்பவே நல்லது, கூடுதல் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? சரிங்க சார், எனக்கு வந்து ஒரு 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் சந்திரன் வந்து ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டுருச்சு, ஆனால் வந்து எனக்கு திருமணம் நடந்திருக்கு, ஆனால் அவர் வந்து என்னோட கணவர் வந்து நல்லவராக தான் இருக்காருன்னா கண்டிப்பாக 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி வந்து நன்றாக இருந்தால்தான் நிச்சயமாக வந்து இந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான திருமண வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். சரிங்களா? ஆனால் உங்களுக்கு 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தான் தேவையில்லாத ஒரு எண்ணங்களை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது தேவையில்லாத மனக்குழப்பங்களை வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து உண்மையான விஷயம். நிச்சயமாக காதல் திருமணம் வெற்றியை பெற நிச்சயமாக 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி இந்த கிரகங்களின் இணைவு வீடுகளின் இணைவு வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது பற்றின முழு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன். சரிங்களா? இந்த வீடியோ வந்து நான் எதற்கு போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் தோல்வி, காதலால் துன்பங்கள், காதலால் பிரச்சனைகள் அப்படின்ற வீடியோ தான் இது. காதல் திருமணம் யாருக்கு வெற்றி அடையும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இல்லைனா வந்து ஒரு 2-3 வீடியோவுக்கு அப்புறம் நிச்சயமாக போட்டுடுறேன். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதுதான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன், உங்களுக்கு இதனான கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.